எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமே ஆமே உனக்கே நாம் ஆள் செய்வோம் என்ற வரியை நினைவு கூர்ந்து, கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் நாட்டின் சில மாநிலங்கள் பொருளாதார வளர்ச்சி மட்டும் அடைந்தன. மற்ற சில மாநிலங்கள் கல்வி, சுகாதாரம் என சமூக குறியீடுகளில் மட்டும் முன்னேற்றம் அடைந்தன. மாற்றாக சமூக முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி என அனைத்து தளங்களிலும் பெரிய வளர்ச்சி பெற்று தமிழ்நாடுதான் முத்திரையை பதித்துள்ளது. குறிப்பிட்டு சொல்வதென்றால், ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டில் நாட்டிலேயே முதலிடம். மின்னணு பொருள்கள், மோட்டார் வாகனங்கள் உற்பத்தியிலும் ஏற்றுமதியிலும் நாட்டில் முதலிடம். புத்தொழில் சூழல் அமைவுக்கான தரவரிசையில் முன்னணி மாநிலம். தொழிற்சாலைகளில் பணிபுரியும் மகளிரின் பங்கேற்பு நாட்டிலேயே முதன்மை. உயர்கல்வி சேர்க்கையில் நாட்டிலேயே முதலிடம். தேசிய தரவரிசை பட்டியலில் தமிழ்நாட்டைச் சார்ந்த நூற்றி நாற்பத்தி நான்கு கல்வி நிறுவனங்கள் இடம்பெற்று நாட்டிலேயே முதலிடம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு அயராது உழைத்த நிதித்துறையின் முதன்மைச் செயலாளர் திரு தா உதயச்சந்திரன் ஈயாப்பா அவர்களுக்கும் நிதித்துறையின் பிற அலுவலர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வரவு செலவு திட்டத்தை செதுக்கிட தேவையான பல ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு மீண்டும் என் மனம் நிறைந்த நன்றிகளை நான் உரித்தாக்குகிறேன். நான் பிறந்த விருதுநகர் மாவட்டத்தில் தோன்றி சங்க தமிழ் பாடலை பாடிய ஆண்டாள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமே ஆமே உனக்கே நாம் ஆள் செய்வோம் என்ற வரியை நினைவு கூர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உறங்கும் இடம் நோக்கியும் தொழுது என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.
அந்த சொல்லிடலாமா? நாளை செவ்வாய்க்கிழமை இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வினாக்கள் விடைகள் நேரத்தை ஒத்திவைப்பது குறித்து மாண்புமிகு தீர்மா குறித்து தீர்மானம் மாண்புமிகு அவை முன்னோர் அவர்கள்.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களா? அப்புறம் தீர்மானம் இருக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சட்டப்பேரவையின் முதல் ஒரு மணி நேரம் வினாக்கள் விடைகள் என்று உள்ள சட்டமன்ற பேரவை விதி முப்பத்தி ரெண்டை நாளை இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு தளர்த்தி அந்நேரத்தை அரசினர் அலுவலர்களுக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன்.
மாண்புமிகு அவை முன்னோர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வினாக்கள் விடைகள் நேரம் இல்லை. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கூடும். வணக்கம்.